அந்த முட்டாப்பை சொல்றான் பிஹெச்எல் வந்து மத்திய அரசு கொண்டு வந்துன்னு.
வேற யாரு? நான் தான்.
பிஹெச்எலுக்கு இடம் பார்க்க பொறியாளர்கள் மத்திய அரசு அனுப்புது. தமிழ்நாடு முழுக்க போய் பார்த்துட்டு வாங்கப்பா அப்படின்னு காமராஜர் சொல்லிடுறாரு. எல்லா ஊருக்கும் போறாங்க, பார்த்துட்டு தமிழ்நாட்டில் இடம் இல்லையான்னு சொல்லிடுறாங்க. தமிழ்நாட்டில் இடம் இல்லையா, இப்போ என்ன செய்ய போறீங்க? பெங்களூருக்கு போறோம், அங்கே கேட்டாங்க கொடுக்குன்னு சொல்லி அங்கேயும் காங்கிரஸ் பெங்களூருக்கு கூப்பிட்டு இருக்காங்க, வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு இருக்காங்க. உடனே திருச்சிக்கு போனீங்களான்னு கேட்குறாரு. உடனே இல்லைங்களையா, போங்க, உங்களுக்கு எப்படி இடம் வேணும்? எங்களுக்கு வந்து வானூர்தி நிலையம் இருக்கணும், ஏர்போர்ட் இருக்கணும், ஒரு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கணும், நீர்நிலை பக்கத்தில் இருக்கணும், ஆறு இதாக இருக்கணும், ஏன்னா தண்ணீர் தேவைப்படும் பிஹெச்எல்லுக்கு. திருச்சியில் திருவெறும்பூர் ஒரு ஏரியா இருக்கு, போய் பார்த்தீங்களான்னு கேட்குறாரு. பார்க்கல, போய் பாருங்க, பக்கத்தில் வந்து காவிரி ஆறு ஓடுது, இந்த பக்கம் திருச்சியில் ஏர்போர்ட் இருக்கு, ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு, நீங்கள் கேட்ட மாதிரி இடம் அங்கே இருக்கு. அவர் பிறந்தது விருதுநகரில், திருச்சியில் போட்டி போடலை, திருவெறும்பூர் தொகுதியில் அவர் நிற்கலை. ஆனால் தமிழ்நாட்டினுடைய பூகோள அமைப்பை, புவியியல் அமைப்பை அங்கலம் அங்கலமாக உள்ளங்கையில வச்சிருந்தாரு காமராஜர். அதனால தான் அவர் பெருந்தலைவர், அதனால தான் அவர் கர்ம வீரர், அதனால தான் அவர் கிங் மேக்கர். அந்த காமராஜர் சொன்னதன் அடிப்படையில் திருச்சியில் போய் அதிகாரிகள் பார்க்கறாங்க. பார்த்தா இதே போல இடம் கிடைக்குது, எல்லா வசதிகளோட இடம் இருக்கு. ஐயா இருக்கீங்க, ஐநூறு ஏக்கர் எடுத்துக்கலாம் ஐயா, தாராளம் எடுத்துக்கோங்க. அப்படி வந்ததுதான் பிஹெச்எல். அந்த பிஹெச்எல்ல எண்பது விழுக்காடு தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், இருபது விழுக்காடு தான் நீங்க மற்றவர்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஒப்பந்தம் போட்ட பிறகுதான் பிஹெச்எல் அனுமதிக்கிறாரு. பிஹெச்எல் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்த மாவட்ட மக்களுடைய வேலை வாய்ப்பை உறுதி செய்ய சேலத்தில் இரும்பு உருக்காலையை உருவாக்கினாரு. நீங்க உருட்டாளன்னு சொன்னார் ஸ்டாலின், அது உருட்டாள இல்ல, இரும்பு உருக்காலை. மேட்டூர்ல காகித தயாரிப்பு தொழிற்சாலை, ஊட்டியில புகைப்பட சுருள் தயாரிப்பு தொழிற்சாலை, கிண்டியில டெலிபிரிண்டல் தயாரிப்பு தொழிற்சாலை, அதே போல பெரம்பூர்ல ரயில் பெட்டி தொழிற்சாலை, இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் தமிழருடைய வேலைவாய்ப்பு உருவாக்கி இவ்வளவு தொழிற்சாலை கொண்டு வந்து தொழில் வளர்ச்சியை பெருக்கினார். அவருடைய காலத்துல வட மாநிலங்களுக்கு போக வேண்டிய எத்தனையோ திட்டங்களை, எத்தனையோ தொழிற்சாலைகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து தமிழ்நாட்டை ஒரு தொழில் நகரமாக மாற்ற வேண்டும் என்ற முனைப்போடு இருந்தார். வெறுமனையா விவசாயம் ஒரு பக்கம், ஒரு பக்கம் தொழிற்சாலை, விவசாயத்தை பற்றி சிந்திக்க நீர்நிலைகள், அணைகள், இந்த பக்கம் தொழிற்சாலைகள், அதோடு நிப்பாட்டல. இருந்தா திருநெல்வேலி, திசையன்விளை, விருதுநகர்னு சொல்லி தன்னுடைய சொந்தக்காரன் அனுப்பல, தன்னுடைய சமூகத்தை அனுப்பல. ஏழை எளிய மக்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள் படிச்சுட்டு இந்த பகுதி வந்து வறட்சியா இருக்கு, வடமாவட்டங்கள் அங்கிருந்து அனுப்பணும். இன்னைக்கும் சண்டிகர்ல ஆயிரக்கணக்கான தமிழர்கள் வேலை வாய்ப்புல இருக்காங்கன்னா அதுக்கு முதன்மையான காரணம் கர்மவீரர் காமராஜர். முடிஞ்சா சண்டிகருக்கு போயிட்டு வா.